Just eighth pass பண்ணியிருக்கீங்களா? தமிழில் உங்களுக்கு எழுதவும் படிக்கவும் தெரியுமா? அப்போ இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டினுடைய அரசு இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. சேலரி வந்து பன்னிரெண்டாயிரத்துலேருந்து ஃபார்ட்டி தௌசண்ட் நாற்பதாயிரம் வரைக்கும் சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன். எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதும், இது எந்த வெப்சைட்டில் போய்ட்டு ஆஃப்லைனாக ஆன்லைன்லையா எப்படி அப்ளை பண்ணணும், ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம டெலகிராமில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடனே ஜாயின் பண்ணுங்கள். டெலகிராமில் தாங்க எல்லா அப்டேட்டுமே கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஜாப்னுடைய டீட்டெயில்ஸ் வந்து டைரெக்டாக டெலகிராமில் கொடுத்துருவோம். நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஒரு வெப்சைட்டினுடைய லிங்க்கு, ஒரு பிடிஎஃப்பு அண்டு வந்து பார்த்தோன்னா அனௌன்ஸ்மெண்ட்டு, ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறது முதல் எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டும் டெலகிராமில் கொடுத்துட்டே இருப்போம். டெலிகிராம் லிங்க் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான ஜாப்னுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த இந்து சமய அறநிலைத்துறை, சரியா, இதுலேருந்து தாங்க வேலைவாய்ப்பு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சம் பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி அந்த பிடிஎஃப்பில் நம்ம ஃபில் பண்ணி அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மெத்தட்ஸ் எல்லாமே சொல்ல போகிறோம். இதுக்கான பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் கொடுத்துருக்கேன். வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் வந்து அந்த லிங்க்கை கிளிக் பண்ண உடனே ஸ்ட்ரெயிட்டாக டெலிகிராம் போகும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நான் சொல்கிற இப்போ மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நோட்டிஃபிகேஷன் போயிட்டே இருக்கும். இந்த சர்க்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஜாப் கூட பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதுக்கான வேலை வாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் இதிலே கூட இருக்கும். நீங்கள் வந்து பார்த்து டவுன்லோட் பண்ண முடியும். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோவிலுங்க. திருக்கோவில் திருவொற்றியூர் சென்னை வந்து பத்தொன்பது வேலைவாய்ப்பு விண்ணப்ப கோரும் விளம்பர அறிவிப்பு வந்து விட்டுருக்காங்க. இது வந்து கீழ்கண்ட விவரங்களின்படி காலி பணியிடங்கள் தகுதியுள்ள இந்து மதத்தினை சார்ந்த நபர்களிடமிருந்து இங்கே டீட்டெயிலாக வந்து கொடுத்துட்டாங்க. சரியா? அதாவது லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஜாப்புக்காக விண்ணப்பிச்சுக்கலாம். அதனுடைய டேட்டினுடைய ஈவினிங்குள்ளே ஐந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு கொடுத்துட்டாங்க. என்ன ஜாப்புன்னு கொடுத்துட்டாங்க, அலுவலக உதவியாளர். சரியா? அலுவலக உதவியாளர் வேலை. சம்பளம் எவ்வளோ அப்படின்றத கொடுத்துட்டான். சரியா? பன்னெண்டாயிரத்தி அறநூறு டு முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சம்பளம். கீழே பாருங்கள், வேறு லெவல். எட்டாம் வகுப்பு, சரியா, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பள்ளியில் வந்து நீங்கள் படிச்சிருந்தால் மட்டும் போதும். எட்டாம் வகுப்பு படிச்சிருந்தால் போதும். ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்த ஜாப் என்ன அப்படின்னா சுயம்பாகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை. இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூறு டு நாற்பத்தொம்போதாயிரம் நாற்பத்தோராயிரத்தி எட்நூறு வரைக்கும் சேலரி. இதில் பாருங்கள், தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருந்தால் போதும். திருக்கோவிலின் பழக்க வழக்கத்திற்கு ஏற்ப நைவேத்தியம் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் பூஜை சடங்குகள் நடத்துவதற்கான வழக்கமான நடைமுறைகளை நீங்கள் தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதுமானதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த ஜாப் வந்து காவலருங்க. சரி, காவலருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பத்தாயிரம் ரூபாய் சேலரி ஒரு தொகுப்பூதியமாக உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கும் ஒரு வேக்கன்சி தான். தமிழில் வந்து படிக்க தெரிந்திருந்தால் மட்டும் போதும். இதுக்கு வந்து படிச்சிருக்கணுன்ற அவசியம் வந்து கொடுக்கவே இல்லை. ஓகேவா? இன்னொரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. என்ன போஸ்டிங் அப்படின்னா தோட்ட வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங்கு. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறநூறு டு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலரி. இதுக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் மட்டும். டோட்டலி ஒரு நாலு போஸ்டிங்கு. இது வந்து பார்த்தா இந்து சமய அறநிலைத்துறையில் வேக்கன்சி அவ்வளோதான் இருக்குது. சரியா? ஓகே, இந்த ஜாப்புக்காக அப்ளை பண்ண விருப்பம் இருக்கிறவர்கள் இப்போ நான் சொல்கிற மெத்தட் பிரகாரம் நீங்கள் என்ன பண்ணணும், அப்ளை பண்ணிக்கணும். அவன் டீட்டெயிலாக இங்கே கொடுத்துட்டான். சரி, விண்ணப்பதாரர்கள் வந்து பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சவராக இருக்கணும், நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும்னு சொல்லிட்டோம். பணியிடங்களுக்கு கல்வி தகுதி, வயது வரம்பு, சரி, அலுவலகம் நேரில் வந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். விண்ணப்ப படிவங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இப்போ பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். அதுவும் அவங்க வெப்சைட், நான் வெப்சைட் காட்டல, அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் எப்படி அனுப்பணுன்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, அட்ரஸ் வந்து கிளியராக கொடுத்துட்டான். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் இங்கே பாருங்கள், பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் உதவி ஆணையர், இப்போ நான் அண்டர்லைன் பண்ணுறதை அப்படியே எழுதிக்கங்க, உதவி ஆணையர் அல்லது செயல் அலுவலர், இங்கே பார் போட்டிருக்காங்க. அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோவில் அப்படின்னு எழுதணும். அலுவலக இருப்பு அப்படின்னு எழுதணும். எழுதிட்டு அலுவலக தியாகராக அருள்மிகு தியாகராக சுவாமி திருக்கோவில் அப்படின்றத குறிப்பிட்டு எழுதணும். அடுத்து வந்து திருவொற்றியூர் எழுதி சென்னை பத்தொம்போது இது வரைக்கும் வந்து நீங்கள் போட்டு சப்மிட் பண்ணி இந்த அப்ளிகேஷனை நீங்கள் சென்ட் பண்ணணும். ஓகேவா? இதுக்குள்ளே சென்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணணும். போஸ்ட் பண்ணுறப்போ ஒரு இம்பார்ட்டண்டான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சில நிபந்தனைகளும் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த நிபந்தனைகள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் அப்புறமா எண்டில் சொல்கிறேன். இருங்க, அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபோட்டோ ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு உங்கள் பேர், முகவரி கொடுத்துருங்க. அட்ரஸ்லாம் கரெக்டாக கொடுங்க. கல்வி தகுதி வந்து கொடுத்துட்டு அதுக்கான சர்டிஃபிகேட் இணைக்கப்பட்டிருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த்து அண்டு வந்து சமயம், எந்த எந்த சமயத்தை சேர்ந்தவர். அடுத்து வந்து கம்யூனிட்டி, எந்த கம்யூனிட்டி, சாதி, அதுக்கான சர்டிஃபிகேட் இணைக்கணும். கீழே வந்து முன்னுரிமை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இல்லையா, அவ்வளோதான். இதர தகுதி ஏதாவது இருந்தால் கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் சொல்லியிருக்கிறது இம்பார்ட்டண்டான கைபேசி எண். சரி, விண்ணப்பிக்கும் பணியின் பெயர், ஒவ்வொரு பணித்திற்கு தனித்தனியாக விண்ணப்பிக்கணும். நாலு போஸ்டிங் இதுனா ஒரே ஒன்று இல்லை, நாலு போஸ்டிங் அப்ளை பண்ணிங்கன்னா நாலுக்கும் தனித்தனி அப்ளிகேஷன் போடணும். ஓகே, அது வந்து மருத்துவ சான்றிதழ், மருத்துவ சான்றிதழ்ங்கிறது ஹெல்த் பற்றி ஏதாவது இருந்தால். நெக்ஸ்ட்டு இடம், விண்ணப்பதாரர் கையொப்பம் கீழே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதி சான்றிதழ் நகல் வேணும், சாதி சர்டிஃபிகேட் வேணும், குடும்ப அட்டை வேணும், முன்னுரிமை சான்று எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கு சர்டிஃபிகேட்டு, ஆதார் அட்டை. கீழே இன்னொரு முக்கியமான விஷயம் கொடுத்துட்டாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் தெரிவிக்கணும் இல்லையா.
சரி, இப்போ ஒரு போஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த போஸ்ட்டில் அதுக்குள்ளே இன்னொரு கவர், அந்த கவரில் உங்களுடைய அட்ரஸ் மட்டும் எழுதிட்டு அதுக்கு மேலே இருபத்தி ஐந்து ரூபாய் மதிப்புக்கான தபால் தலை அதில் ஒட்டணும். நீங்கள் வந்து ஒரு போஸ்ட் வந்து டைரெக்டாக இதுக்கு அனுப்புகிறீங்க, அந்த திருக்கோவிலுக்கு அனுப்புகிறீங்க, அது ஒன்று. அதுக்கு உள்ளே வந்து எம்டியாக ஒரு கவர் வச்சு அதில் உங்கள் அட்ரஸ் எழுதி அதில் இருபத்தைந்து ரூபாய்க்கான ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை அவங்க ரிட்டன் கூப்பிட்றதுக்கு இந்த போஸ்ட் தான் உங்கள் வீட்டுக்கு வரும் திரும்ப. அதுக்காக தான் இதை வந்து பண்ண சொல்கிறாங்க. இதை கரெக்டாக பண்ணிவிடுங்க, மறந்துடாதீங்க. இதை எல்லாத்தையும் ஃபில் பண்ணி நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இந்த அட்ரஸ்க்கு கிளியராக வந்து இந்த உதவி ஆணையர்லேருந்து சென்னை பத்தொன்பது வரைக்கும் இந்த அட்ரஸ் எழுதி நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களுக்கு சென்ட் பண்ணிடணும். ஓகே, நிபந்தனை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓகே, திருக்கோவில் மூலம் வெளியிடப்பட்டுள்ள மாதிரி விண்ணப்ப படிவத்தினை மட்டுமே உரிய சான்றிதழ் நகலுடன் விண்ணப்பிக்கணும். சரி, அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க, என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் லாஸ்ட் டேட் வந்து இருபத்தைந்து பத்து, அட்ரஸ் வந்து பதினெட்டு டு நாற்பத்தைந்து வயசுக்குள்ளே, தமிழில் நன்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். தகுதியுடையவர்கள் மற்ற சான்று இருந்தால் எடுத்துகிட்டு வந்திருக்கணும். விண்ணப்பிக்க அனைத்து உடல் தகுதி மற்றும் சான்று பெற்று அதனுடைய நகலுடைய, அதாவது உங்களுடைய ஹெல்த் சர்டிஃபிகேட் அப்படின்னு கேட்குறாங்க, அதை வந்து இதில் ஜாயின் பண்ண சொல்கிறாங்க. ஓகே, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. உங்கள் மேலே எந்த கேஸும் இருக்கக்கூடாது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. That's all. இந்த வேலை வாய்ப்பாக இங்கே நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இதனுடைய பிடிஎஃப் லிங்க்கு டெலகிராமில் கொடுத்துட்றேன். நீங்கள் டெலகிராமில் வந்து இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். வேக்கன்ஸ் ரொம்ப லோவாக இருக்காதுன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா அடுத்தடுத்த ஜாப்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்க போகுது நம்ம சேனலில். நீங்கள் இது போல் வந்து ஏதாவது கவர்மெண்ட் ஜாப்பில் வந்து ஜாயின் பண்ணணுன்ற எய்ம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரைவேட் ஜாப்பும் அப்பப்போ போடுவோம். அப்டேட்லாம் டெலகிராமில் கொடுத்துட்டு தான் இருப்போம். மஸ்ட்டு ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thank you so much. Okay, bye.